கீழே கோபுரம் சோழன், மேலே கோபுரம் சேரன், தெற்கு கோபுரம் பாண்டியன், வடக்கு கோபுரம் கிருஷ்ணதேவராயர். தெற்கு பக்கம் தான் கொடி பறக்கும். நடராஜா வந்து தெற்கு பக்கமாக இருக்குங்க. இந்த 48 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வீதிக்கும் நடுச்சென்றில் கோபுரம். கீழே வீதி கீழே கோபுரம் கீழே சன்னதி, மேலே வீதி மேலே கோபுரம் மேலே சன்னதி, தெற்கு வீதி தெற்கு கோபுரம் தெற்கு சன்னதி, வடக்கு வீதி வடக்கு கோபுரம் வடக்கு சன்னதி. இந்த பிரம்மாண்ட அமைப்பு நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. இது 7 நிலை கோபுரங்கள். ஒரு கலசம் வந்து கிட்டத்தட்ட 6 அடி உயரம், கிட்டத்தட்ட 72 மரக்கா தானியம் பிடிக்கும், 3 மூட்டை தானியம் பிடிக்கும். நால்வர் பாடல் பெற்ற ஸ்தலம். 5 பஞ்சபூதத்துல வந்து நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்துல திருவண்ணாமலை நெருப்பு, காளாஸ்தி காற்று, காஞ்சிபுரம் மண்ணு, திருவானைக்காவல் சிதம்பரம் வந்து ஆகாசம். ஆகாசம் எப்படி உருவம் இல்லாம இருக்கும், சிதம்பரம் ரகசியம் அருவம். நடராஜசாமி வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்? உருவம் பார்க்குறோம். ஆனந்த தாண்டவம், ஒரு ஆனந்த காட்சி, அற்புத காட்சி, பேரின்ப காட்சி, மெய்சிலுக்கும் காட்சி, கண்கொள்ளா காட்சி நடராஜா பார்க்குறோம். நடராஜா சாமி சிவபெருமான். சிவனுக்கு வந்து இப்ப பெருமாளுக்கு துளசிங்கிற மாதிரி, மாரியம்மாக்கு வேப்பிலைங்கிற மாதிரி, நடராஜாவுக்கு வந்து வில்வம், தங்கத்தினால வில்வ மாலை சரச்சரமா தொங்க வச்சிருப்பாங்க. நடராஜாக்கு இடது பக்கம் சிவாமி, வலது பக்கம் சேம ரகசியம். சாமி வந்து நமக்கு வந்து உருவமா காய்ச்சறாரு, இங்க வந்து அருவமா காய்ச்சறாரு. உருவம் சாமி, அருவம் சாமி. உருவமா இருக்கிறது சாமி தான், அருவம் சாமி தான். அதான் சேம்பர ரகசியம். இதுக்கு வந்து நடராஜா இருக்கால பொன்கூரை, அது வந்து நமக்கு வந்து உடம்பின் அமைப்பு. அது என்ன சொல்றான்னு கேட்டா 21,600 தங்க ஓடு பொறிச்சிருக்கு. அதை எதை குறிக்கும் கேட்டா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மூச்சு காத்து எண்ணிக்கையை குறிக்குங்கிறான். அதில் 72,000 தங்காணி நம்ம உடம்புல இருக்க நரம்பு போக்குவரத்து எலும்புகளை குறிக்குது. 9 கலசம் வந்து நமக்கு உடம்புக்கு 9 வயிறுங்கிற மாதிரி. இந்த கண்ணு, காது, மூக்கு, மற்ற ஒரு உறுப்பு. நடராஜர் இருக்கிறது உலகத்து மையப்புள்ளி. நடராஜா இருக்கிறது பொன்னம்பலம், மதுரை வெள்ளியம்பலம், திருவங்கட ரத்தின சபை, திருநெல்வேலி சாமர சபை, திருக்குற்றாலம் சிற்சபை. 5 சபையில இது முதன்மை சபை. இந்த கோயில் வந்து முத்தி ஸ்தலம். திருவாரூர்ல பிறந்தா முத்தி, சேமத்தை தரிசித்தா முத்தி, திருவண்ணாமலை நினைச்சா முத்தி, காசுல இறந்தா முத்தி. இந்த 3 சிவாமி கணக்கு. நடராஜர் இருக்கிற சிவாமி வந்து பிரியா சக்தி, இச்சா சக்திக்கு பள்ளியார் திவார்த்தனை. இது வந்து ஞான சக்தி. பிரச்சாரத்துக்கு 3 சக்தி கணக்கு. இது வந்து சிதம்பரத்துக்கு வந்து ஒரு பேர் இல்லை. சிதம்பரம், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், புலியூர்னு 7 8 பேர் உண்டு. தில்லை வனம் இந்த காலத்துல ஒரு காடா இருந்திருக்கு. இந்த கோயில் கட்டி 2000 வருஷம் தாண்டி போச்சு. இது வந்து இப்போ எப்படி கட்டினா இந்த சிதம்பரம் வச்சு பார்க்க, சிதம்பரத்துல வந்து கோயில், யூனிவர்சிட்டி, பிச்சாவரம் 3 தான் ஃபேமஸ். இது வந்து முத்தி ஸ்தலம்.
சரிங்க.
நடராஜா வந்து இந்த ஆதி மூலவர் கிடையாது. நடராஜா வந்து தைப்பூசத்துக்கு வந்தவர் தான். தைப்பூசத்துக்கு வந்த பிறகு இவர் மூலவர் ஆயிட்டாரு, அப்புறம் உற்சவர் ஆயிட்டாரு பிரச்சாரத்துக்கு. இதாம்பி இது ஐதீகம்.
சரிங்க.